என்னதுப்பா?
நம்பிக்கை.
என்னத்துக்கு?
போடணும், விய மாட்டேங்குது.
ஜெயிச்சிருவியா இன்னைக்கு?
போடா போடா, போய் வேலை வெட்டிந்தா பாருடா.
ஓகே
ஓகே
எல்லாம் சொல்றேன், ஆனா அங்க போக மாட்டேன்.
ஓகேவா?
இன்னைக்கு தான் மனசுல பஞ்சிக்குது.
என்னண்ணே?
போடணும், ஜெயிக்கணும்,
போடணும், ஜெயிக்கணும்.
வரோம்.
இவரு
அது அவர் தான் சொல்லணும்.
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
நீங்க நீங்க
நானும் ஜெயிக்கணும், நான் நாளைக்கு ஜெயிச்சுக்கிறேன்.
நாளைக்கு ஜெயிச்சு. சரி சரி, நீ ஜெயிச்சா காசு அவருக்கு கொடுத்துருவியா? நாளைக்கு அவர் ஜெயிச்சா அவனுக்கு கொடுப்பாரு.
சரி, கேட்டா கொடுக்குறேன்.
என்னப்பா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அவர் ஜெயிச்சா காசு உனக்கு கொடுத்துறாராம்.
கடன் பகை.
நீ ஜெயிச்சா அவர் காசு கொடுக்கணுமா? இன்னைக்கு அவர் 100 ரூபாய் ஜெயிப்பாரு, நாளைக்கு நீ 200 ரூபாய் ஜெயிச்சா வாங்கிக்குவாரு.
வேதா.
அவனு ஆன் பண்ணலனாக்கா காலை வணக்கம்னு போட்ட.
காலை வணக்கம்மா. கண்ணு ஃபர்ஸ்ட்.
நேத்து ஜெயிச்சா? இன்னைக்கு ஜெயிச்ச. ஐயோ ஐயோ. சரி, இன்னைக்கு முச்சிடலாம். என்ன? என்னப்பா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சீக்கிரம் தட்டியா?
நானே இப்பதான் தூங்கி என்ன புடிச்சு கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன்?
என்ன சோகமாகுது மூஞ்சிய?
சோகமா இல்லை.
ஜெயிப்ப.
போறாமலாம் கிடையாது.
இல்லப்பா, ஜெயிப்ப ஜெயிப்ப ஜெயிப்ப.
அட யாராவா இதுல மாடவா போறாம?
நீங்க உழைக்கவே இல்லையா? ஒரு வேஸ்ட் வாங்க கூட சம்பாதிக்கலையா? நீங்க இந்தியாவுல வாழ்றதே தப்பு.
போறாம இருக்குதா?
உங்க வீட்டுக்காரர் இப்படி இதுவாகிறாரு, என்ன கேட்க மாட்டேன்.
மாதிரிமா
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
வயிறு எழுதடி.
சார்
அதான் நானும் கவனிக்கிறேன்.
கவனிக்கிறியா? சரி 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 சரி.
அல்ல அப்படிங்கிறாரு.
ஜெயிச்சிரியா?
இப்போ வந்து
இப்போ பால் போட போறோம். Plastic ball, plastic ball, plastic ball.
எத்தனை பால்?
10.
10 பால் என்ன பண்ண போறீங்க?
அதுல போட்டோம்னா அதுல ஒண்ணு வந்து வெட்டி.
எல்லாத்தையும் ஒரே முட்டா போடுவீங்களா?
தூக்கி அப்படிதான் போடுறோம்.
தூக்கி ஒரே முட்டா போட்டுருவீங்க. போட்டுருவீங்களா? நம்பிக்கை இருக்கா?
இதோ ரோஹி பின்னாடி தான் நானு.
சரி ஓகே, வின் பண்றீங்களா இல்லையான்னு பார்க்கலாமா?
ரெடி.
எத்தனை பால் இருக்குதா? உங்ககிட்ட ஒரு பெரிய பால் ஒண்ணு இருக்குதா?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
அச்சோ,
ஒண்ணு கூட பால்லையா?
வழுக்குச்சு மாமா, மாமா வழுக்குச்சு, கிச்சு கிச்சு கிச்சு.
வழுக்கிச்சோ?
வாழ்க்கையில வழுக்குச்சு, வாழ்க்கையில வழுக்குச்சு.
அந்த கட்டையா, அந்த கட்டை மேல அந்த காலை வச்சுக்க.
ஆணி இருக்குதா பாரு.
போடுங்க. வின் பண்ணி
பாப்பா பாப்பா, அப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சுப்பா.
பண்ணிடலாம்.
ஒண்ணு
ஒண்ணு ஒண்ணு போட்டுங்க.
போறா மேல விடுறதா உனக்கு.
பால் பொறுக்கடா அப்படியே.
இருங்க இருங்க, ஆசைப்பட என்ன வின் பண்ணுவீங்களா?
நான் நாலு போட்டுருவேன்.
எப்படி?
நாலு
போட்டுருக்காரா? நானா? எப்படி?
பாருங்க.
சரி ஓகே போடுங்க.
கேக்குடா முடியுமா?
ரெண்டு
ரெண்டு பால் போட்டாருப்பா. அதான்.
ஆமா பாய், ரெண்டு போட்டாரு.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க. தூக்கி போடணும். போட்டாக்கா இடம் விழணும். இன்னும் கொஞ்சம் தூக்கி போட்டு இருந்தா பயங்கரம். கரெக்டா கிட்டே நின்னுங்க.
ஆ என்னப்பா?
கையை வச்சுக்க. கொஞ்சம் இதா இருக்கா?
பின் பண்ணாதான் கொஞ்சம்
தூக்கி ரெண்டு கையில தூக்கி போடு நல்லா.
ஏம்பா, ஒரு கால்னா வைக்கிற, ரெண்டு கால்னா வைக்கிற,
கூடாது சார். கேம் ரீசன் ஆகணும் சார். நீங்களே கேட்டீங்க.
அகஸ்டின் 1,
அகஸ்டின் 1, காமராஜ் 2, சம்பத் 0.
பொறுமையா போடு. சரி போடு.
சத்தியமா உனக்கு உயாது போடு.
என்னவா எல்லாம் உனக்கு எதிராகிறாங்களே. ஜெயிப்பா, ஜெயிச்சு காட்டு. ஆ கொட்டு. சச்சா, ஐயோ ஐயோ, முயற்சி பண்ணலாம் போய் வீணாயிடுச்சே.
ரெண்டு கையில போடணும். ரெண்டு கையில போட்டு வரணும்.
காட்டு காட்டு காட்டுப்பா. பின்னாடி கொடு. கிஷோர் வா.
மாமா நீ அடுத்த வாட்டி ஜெயிச்சிருவ. அதே அந்த முனையில என்னத்துக்கு இடிக்குது, அதை கட் பண்ணிட்டு.
ஆ கொட்டிட்டு பக்கத்துலயே ரெண்டு.
ரெண்டு.
இன்னும் இன்னும் எக்கி கொட்டினா மொத்தம் கொட்டிடலாமே அதுல.
இப்ப எப்படியோ சூர்யா தான் போட போறாருன்னு நினைச்சீங்கன்னா 3 பாலாவது போட்டுருவாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 3 பாலாவது, 3 பாலாவது கேமு.
ஓய், போடு. சூர்யா 3.
போட்டவங்க போட்டவங்க போடக்கூடாது, போட்டவங்க போடக்கூடாது.
முதல்ல போடாதவங்களா போட்டுட்டோம்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ஏம்பா பீச்ல லேடிஸ்
இதுல என்ன ஒரு விஷயம்னாக்கா, இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய ஜெயிக்காதவங்க தான் போட்டுனுக்குறீங்க அதிகமா. போடே.
Super super super. டப்பா டப்பா.
அவர் முதல்ல வழி
தாத்தா தாத்தா ஃபர்ஸ்ட் 5 போட்டாரு.
1.
5 போட்டாரு. 25 ரூபா போட்டு.
எப்பா திகா வா, அழுவாத வா, திகா போடலாம் வா.
போட்டோமா? போலாமா?
1.
ஏய், உன் ஐடி
தம்பி அந்த பக்கம் பாரு.
சரி, நான் கிருஷ்ணா வச்சுட்டு போறேன். நைனா, நீ என்ன பண்ணலாமா?
எல்லாம் சிஸ்டம்லாம் தப்பு தப்பா பண்றீங்க. கட்டை மேல கை வச்சு நாங்க தான் போட்டுட்டு இருக்கோம்.
கட்டை மேல கை யாரும் வைக்கல. கட்டை மேல
கட்டை மேல கால் வச்சு இப்படி போட்டா நான் போட்டு
நான் 110 போடு இப்போ.
வயசானவங்க போறே இல்ல போய. அதே
ஏய், வாய் விட, வாய் விட, என்ன தப்பு பண்றான்னு பாக்கலாம்.
இது சும்மா, இது சும்மா, இது சும்மா.
சும்மாவா?
இது கட்டணா இது.
இரு, கட்டை மேல கால் வச்சு போறாராம்.
போடு போடு போடு.
போட்டா போட்டிருப்பாங்க.
ரெண்டு.
நீ வேற.
அது சும்மா ஒரு இதுக்காக அவர் திருப்திக்காக சொன்னது. அதெல்லாம் இது இல்ல, கணக்கு இல்ல.
ஆமா, நல்லா இருக்காது மாதிரி சிஸ்டம் சொல்லுவேன், நான் தூரம் போட்டேன்.
சிஸ்டம் அப்டேட் ஆயிடுச்சு. போன் எல்லாம் முடிஞ்சிருக்கு. நீ வேற.
மற்ற கதவை எடுக்கக்கூடாது.
ஏய், எனக்கு ஒரு சிஸ்டம் மற்றவங்களுக்கு
அடிச்சுக்கின்னு மாலை போறீங்களா? வாங்க அடிங்க.
இல்ல,
அத வந்து ஒரு லைவா போடுங்க.
ரத்தகம் அவருக்கு தானே ஆகும்.
இல்ல, ஒண்ணு இப்ப எல்லாரும் வரணும். மூணு மட்டும் வர நெட்டு.
நீ போட்டியா?
அப்பா, போட்டவங்களே ஒரு ட்ரிப்பு லைன்ல.
அப்படிலாம் போட முடியாது, அப்படிலாம் போட முடியாது.
சூப்பரா வந்துச்சு எல்லாம்.
போ போ போய் போடு போ. போடுறா போடா.
வேற பொண்ணு.
அதனால கிட்ட வந்து போடுறான்.
சொல்லிட்டு போட்டு
போய் போடு போ.
ஒரு வாட்டி தான் சான்ஸ். ரெண்டு வாட்டிலாம் கிடையாது.
ஏய், 10 பால்.
20 பால் வச்சுக்கிறீங்களா பாரு.
எக்ஸ்ட்ரா போடுப்பா, பொண்ணு கிடைக்கும் சீக்கிரம்.
ஏம்மா பால் போறதுலாமா பொண்ணு கிடைக்கும். என்னடா?
நானே ரெண்டு போட்டுட்டேன்.
பாத்தியா?
போடல.
சூர்யா வின்னு.
இப்படி வாங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. 200 ரூபா ஜெயிச்சிட்டீங்க.
போடு போ, இன்னொரு சான்ஸ் ஒன்று இருக்குது, போய் போடு போ. இந்த 2 பால் போட்டவங்க எல்லாம் வாங்க.
அடுத்தது ஒரு பால் போட்டுலாம் வாங்க.
அப்படியே அப்படியே மொத்தம் கொட்டிடணும்.
கட்டிக்கு பின்னால போயிடணும். அப்படியே குப்பை அடிக்கணும். அப்படியே குப்பை
கூட போடாத, கூட போடாத.
கூடிய பிடிச்சிக்கோ. பால் மட்டும் போகணும்.
ஆ
அங்கிருந்துதான்.
ஆ, அதான் அவ்வளோ அதான்.
தூக்கி கொட்டு.
அப்படியே கொட்டு.
கொட்டு, அது உள்ள விழணும்.
விடுற வரைக்கும் விழுட்டான். கொட்டு.
நல்லா நல்லா தூக்கி கொட்டு.
ஆ ஆ ஒண்ணு.
ஒண்ணு.
ம். ஏப்பா 2 பால் 3 2 ஜெயிச்சிருக்கா? போடு போடு. 2
2. காமராஜ்.
இல்ல இல்ல சும்மா இல்ல இல்ல.
அது தினமும் காலையில நடக்கும் பாரு கேம். காலையில வந்தீங்கன்னா கேம் நடக்கும்.
ஆமா குறுக்கி
3 பால் விடணும். 1. நான் தமிழா நாங்க நடிச்சிரியானா மொத்த பால் உள்ள போறதுக்கு.
இருக்குது.
1.
1. இந்த போட்டியில வின்னு காமராஜ்.
எப்பா வின்னரு வா வா வா.
ஒண்ணு போட்டவங்க
காமராஜுக்கு வந்து
ஆறுதல் பரிசு ஒரு பால்.
ஆறுதல் பரிசு 100 ருபீஸ். இப்போ ஒண்ணு போட்டவங்க எல்லாம் வாங்க, லைன்ல நில்லுங்க.
நேற்று ஒரு ஆறுதல் பரிசு 100 ரூபாய். இன்னைக்கும் ஆறுதல் பரிசு 100 ரூபாய்.
ஒண்ணு யார் யார் போட்டீங்க?
2.
போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
இந்தா இந்தா இந்தா.
ஆ சரி ஓகே.
போட்டு போறேன்.
ஒரு 50 ரூபாய் வேண்டும்.
இந்தா. ஏப்பா ஏப்பா 100 ரூபா வாங்கிட்டேன். சரி ஜெயிக்காதவங்களுக்கு கூட.
ஒண்ணு போட்டவங்க எல்லாம் நில்லுங்க.
நான் ஒண்ணு போட்டேன்பா.
ஒண்ணு போட்டீங்களா? இது கணக்கு இல்ல. ஃபர்ஸ்ட் ஒண்ணு போட்டல, அது போய் பின்னால.
நமக்கு முடிஞ்சிச்சுனா
நீ ஒண்ணு போட்டல, போய் போய் போ.
ஆமா நீ ஒண்ணு போடல, ஒண்ணு கூட போடல நீ
போட்டேன். ரெண்டாவது ரெண்டு போட்டது.
ஃபர்ஸ்ட் ஒண்ணு போட்ட நில்லு போ.
போட்டல போய் நில்லு போ.
லைன்ல நில்ல.
இல்லையா, அவர் ஒண்ணு கூட போடல.
இல்ல போடலையாமே. என்னப்பா இப்படி பண்ணிட்டியே நீ?
அஜி அந்த காலை வச்சு போட்டா போடலாம். நான் ரெண்டு போட்டேன்.
நீ எல்லாம் எந்த பாட்டுக்கு போட்டிய?
எல்லாம் காலை வச்சு ஒன்று.
கிஷோரே
ரெண்டு குடுங்கடா.
ஒண்ணு போட்டவங்க யாரு?
எடுத்து கொடு, போட்டா எடுத்து போடு.
கிஷோரே.
எனக்கு ஆறுதல் பறிச்சு கொடுத்தா தான் ஒழுங்கு.
வா.
ஐயா பாட்டில் மேலே பால்ல போ பால்.
கிட்ட கரெக்டா வந்து தூக்கி போட்டு ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு உண்டு. சாக்லேட் சாக்லேட் போடு.
ஐயோ போயிச்சாடா.
ஏப்பா நீ ஒண்ணு போட்டியா? போடலையா? ஆ ஏய் தம்மத்துன்னு நேத்தி அவ்வளோ கட்ட.
என்னவோ நெருப்போடு நீ போட்டுட்டு வந்தேன்.
எல்லாருக்கும் இன்னொரு கேம் இருக்காதுங்க. எல்லாருக்குமே இருக்கா இன்னொரு கேம்?
ஒண்ணு. ஆ இல்ல கொட்டுறியா?
பண்ணி ரெண்டு போட்டேன்.
ரெண்டு.
ரெண்டு.
நாளைக்கு வரப்ப ரெண்டு பொடி வாங்கி வந்துடுறேன். டெய்லி தாத்தாக்கு ஆறுதல் பரிசு கொடுத்துடலாம்.
மூணு போடுறா. போடு போடு.
ம், போடு. ஒன்று.
ஓகே, ஆறுதல் பரிசு வாங்குறாரு அஜி.
ஏ, ரெண்டு பாலா?
ஆமா, ரெண்டு பால். அதான் ஒண்ணு.
ரெண்டு பால். ரெண்டு பால் அது முன்னாடி விழுந்திருக்கலாமே.
வாங்க வாங்க.
ஹாய், ஆறுதல் பரிசு 50 ரூபாய். ஹாய், எங்க தாத்தாக்கு வந்து இதுல வந்து 10 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஆறுதல் பரிசு ஒன்று வாங்கி கொடுக்க போறேன்.
ஆ, அப்படியா? எதுக்கு எதுக்கு?
ஒரு போட்டேன்.
ஏன்பா, என்ன நீ?
சும்மா போடு.
அவரு சொல்லி நான் ரெண்டு போட்டேன்.
அவர் சொல்லி நீ ரெண்டு போட்டியா? ஒன்று.
ஒண்ணு ஒண்ணு போட்டோமா?
அந்த மாதிரி போட்டு தானே முன்னாலே ஊந்திருக்கும். தூக்கி நேரம் கொட்டுக்கிட்டியா?
ஆ,
போ, போ,
ஓகே.
அவ்வளோதான். முடிஞ்சிச்சாப்பா? முடிஞ்சிச்சா?
ஆ, முடிஞ்சிச்சுப்பா.
அவ்வளோதான்.
காமுகருக்கு டெய்லி கட்டி கட்டி.